வணக்கம், என் பெயர் Anbu Meenal, register number 507. Narayanan பாடல்கள். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலையேறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலையேறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதையெனும் தத்துவமே, உரைத்தது கீதையெனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவர் சத்தியமே, உணர்ந்தவர் வாழ்ந்திடுவர் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா. ஓம் நமோ நாராயணாய நமக.